ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூதாட்டம். சூதாட்டம்னா அந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு டப்பா வச்சு குலுக்கிட்டு ஐயோ தாயம் விழுந்திருக்கா இது வந்திருக்கான்னு சொல்கிறதும் சரி, ஏன் நம்ம பாண்டவர்கள் மகாபாரதத்தில் கூட பஞ்ச பாண்டவர்கள் சூதாடினாங்க, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சீட்டு ஆடுவாங்க அந்த காலத்தில். இது போக ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா வேறு விஷயங்கள், அதாவது குதிரை பந்தயங்கள் கட்டுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், அனுபவிச்சிருக்கோம். ஆனால் இப்போ நடக்கிற சூதாட்டம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாதுங்க. ஆமாம், ஹைடெக்காக போயிடுச்சு. அதாவது நம்ம ஒரு மொபைல் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா, இந்த மொபைலில் நீங்கள் வந்து பல லட்சங்களையும் கோடிகளையும் வச்சு சூதாடலாம். ஆமாம், எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சில சீட்டாட்ட ஆப்புகளை நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ இன்னொரு ஆப் இருக்குது எனக்கு தெரிஞ்சது, அதை பார்த்துட்டு தான் உடனே உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். தெரியாதவங்க கட்டாயம் பாருங்கள், தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப், இந்த ஆண்ட்ராய்டு ஆப்புகளில் இருக்கும் ஒரு சில ஆப்புகள் இருக்குது. அந்த இதில் விளையாண்டிங்கன்னா கூட ஓரளவு பிரச்சனைகள் தவிர்த்திடலாம். ஆனால் ஆண்ட்ராய்டே சப்போர்ட் பண்ணாத அன்னோன் சோர்ஸ்லேருந்து ஒரு ஆப்பை நீங்கள் வந்து இன்டர்நெட் வழியாக பதிவிறக்கம் பண்ணி அந்த கேமை விளையாண்டிங்கன்னா அதில் ஒரு செகண்டில் உங்களோட காசு ஈஸியாக பறி போயிடும். ஆமாங்க, எண்ணற்ற ஆயிரங்களும் லட்சங்களும் தொலைச்ச நண்பர்கள்கிட்டெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக கேட்டுட்டு தான் இந்த வீடியோ போடுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கலர் பிக்கு ஸ்மாலுன்னு ஒரு கேம் இருக்குது, எண்களின் மேல் பணயம் கட்டுற ஒரு கேமும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா லாட்ரி, இந்த மாதிரி லாட்ரி போன்ற விஷயங்களை இந்த நம்பர் எந்த நம்பர் அடுத்து வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளோட வெப் சீரிஸ் வந்து ஸ்விட் கேம்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்குல்ல, அதுலலாம் எப்படி கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுலேயும். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன கலர் வருமோ அது மேலே நீங்கள் 1 ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 ரூபாவாக கிடைக்கும். ஒரு ரூபாய்க்கு இன்னொரு 1 ரூபா கிடைக்கும். நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு வாட்டி 1 ரூபா போடுவாங்க, 2 ரூபா கிடைச்ச உடனே 50 ரூபா போடுவாங்க, 100 ரூபா கிடைச்ச உடனே 1000 ரூபா போடுவாங்க. மொத்தத்துலேயும் விட்டுட்டு போண்டியாக உட்காந்துருவாங்க. சம்பளத்தை வாங்குறதே கம்மி, அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாமல் அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதாவது இந்த அன்னோன் சோர்ஸ் ஆப்காரங்க கிட்ட. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எண்கள் மேல் அடுத்த எண்கள் நீங்கள் என்ன வரும்னு கரெக்டாக பந்தயம் கட்டினீங்கன்னா நீங்கள் 1 ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் 9 ரூபா தருவோம் அப்படிம்பாங்க. அப்போ இது என்னடா 9 மடங்கு லாபமாக இருக்கே, அப்போ தாராளமாக பந்தயம் கட்டுமே. நம்மளுங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ 0லேருந்து 9 வரைக்கும் ஒரு எண்கள் இருக்கும் அந்த கேமில். அந்த கேமில் நம்ம 10 ரூபா போட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1ஆம் நம்பர் மேலே நம்ம 10 ரூபா பந்தயம் கட்டுறோம். அப்படி அந்த இதில் நம்ம வின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பணம் எவ்வளோ இருக்கும், 90 ரூபா கிடைக்குங்க. அப்போ 10 ரூபா போட்டு 90 ரூபா கிடைக்குதான்னு நம்ம மக்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு கட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது எப்போ விட போகிறாங்கன்னு. ஏன்னா சூதாட்டம் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தனை ஆசையை தூண்டணும். ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல ஒரு டைலாக், ஒருத்தனை ஆசையை தூண்டினாதான் அவன் ஆட்டோமேட்டிக்காக தப்பு பண்ணுவான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூதாட்டங்களில் நீங்கள் சிக்கி தவிச்சிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இது வந்து உங்களுக்கு லாபத்தை அதிக அளவில் ஈட்டி கொடுக்கும். ஆனால் உங்களோட பணத்தையும் நகைகளையும் வீட்டில் இருக்க பொருட்களையும் வீண் விநியோகமாக போயிடும். அந்த காசில் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கியிருக்கலாம், உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு உதவி இருக்கலாம், இல்லை கஷ்டப்படுற உங்கள் நண்பர்களுக்கு உதவி இருக்கலாம், இல்லை எண்ணற்ற யாருமே இல்லாத மக்கள்கள் இருக்காங்க அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி இருக்கலாம், எண்ணற்ற இளைஞர்களுக்கு கல்விக்கு உதவி இருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய பணத்தை நம்ம வந்து இது மாதிரி தவறான சூதாட்டத்தில் விளையாடுறோம். இதை போடுற விளையாண்டு உங்களுக்கும் அனுபவம் இருக்கா? அந்த பைசாக்களை வீணடிச்சிருக்கீங்களா? இல்லை இதனால் நடந்த பிரச்சனைகள் என்னென்னன்றதை நம்ம விரிவாக இன்னொரு காணொலியில் பார்ப்போம். நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு நடந்த அசம்பாவிதம் எது இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதை பற்றி நம்ம தீர விவாதிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பை.